நன்னே நன்னா நானே நன்னா தானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
தன்னே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா தானே நானே நன்னா நானே நன்னா.
அப்பாவே சூரியரே நான் போய் வாரேன் சிறு கப்பலுக்கு, போய் வாரேன் சிறு கப்பலுக்கு.
அம்மாவே அங்கிளியே நான் போய் வாரேங்க கப்பலுக்கு, நான் போய் வாரேங்க கப்பலுக்கு.
அப்பாவே சூரியரே நான் போய் வாரேன் சிறு கப்பலுக்கு, போய் வாரேன் சிறு கப்பலுக்கு.
அப்பாவே அம்மாவே நான் போய் வாரேங்கள் கப்பலுக்கு, நான் போய் வாரேங்கள் கப்பலுக்கு.
போய் வாடா எம்மகனா நீ போனோடனே கப்பல் முன்னை நிக்க, போனோடனே கப்பல் முன்னை நிக்க.
போய் வாடா என் மகனே, போய் வாரங்கள் கப்பல் முன்ன நிக்க.
வணிகம் பண்றதுக்காக தன்னுடைய மகன் கடல் மார்க்கமா சின்ன கப்பலேறி போறாரு. அதை நினைச்சு ஒரு தாய் பாடுற மாதிரி ஒரு அருமையான பாடலுங்க. நம்ம ஊர்ல நடவு நட்டுட்டு இருந்தாங்க, நெல் நடவு நட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அருமையான ஒரு பாடல் பாடிக்கிட்டு இருந்தாங்க. காலத்தால் அழியாத ஒரு பாடல்கள்ங்க இதெல்லாம். அதனால தான் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். இன்னும் அடுத்தடுத்து நிறைய பாடல் இருக்குது, பொறுமையாக பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள. பாடுங்க, நீங்க பாடுங்க. நான் ஈனு கேட்கற பாடுங்க.
சந்திராரே சந்திராரே சந்திரார நோக்கி சாச்ச வேலை முடிய, இந்திரார நோக்கி எடுத்த வேலை முடிய, போடுங்கம்மா பண்டுகளா பொண்ணா ஒரு குலவை.
ஆஹா, குலவை ஓட்டாத்த பாட்டே களை கட்டுது. அடுத்த வரி.
கொடை பிடிச்சி கவுண்டர் வாய பார்க்க வராங்களாம், வயலும் பயிராச்சு கவுண்டர் வந்த இடமும் தப்பாச்சு, போடுங்கம்மா பண்டுகளா பொண்ணா ஒரு குலவை. முட்டை முட்டை கம்மஞ்சாரா முருங்கைப்பூ தவையெல்லாம் கொண்டு வந்து இறக்குவாங்க, கவனிச்சு கொண்ட பூ வாடாம பொண்ணுகள் போடுங்கம்மா பொண்ணுகளா பொண்ணா ஒரு குலவை.
கேட்க கேட்க நாம நடவு நடலாமான்றது கீழே இறங்கி.
அது ஒரு வெடி கருகமானி வாங்குற அப்படி வாங்கி, அது கோத்துற அப்படி கோர்த்து, அவ கழுத்துல போட்டு, அது மக கழுத்துல போட்டு, அவ கழுத்து சோழிக்குதையா கண்ணா நூறு மாறி. அடி ரெண்டு வெடி கருகமானி வாங்குற அப்படி வாங்கி, அது கோத்துற அப்படி கோர்த்து, அவ கழுத்துல போட்டு, அது மக கழுத்துல போட்டு, அவ கழுத்து சோழிக்குதையா கண்ணா நூறு மாறி. அடி மூணு வெடி கருகமானி வாங்குற அப்படி வாங்கி, அது கோத்துற அப்படி கோர்த்து, அவ கழுத்துல போட்டு, அது மக கழுத்துல போட்டு, அவ கழுத்து சோழிக்குதையா கண்ணா நூறு மாறி.
வணக்கம்ங்க. நம்ம ஊர்ல இப்ப நெல் நடவு நட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம போனோமுங்க, அருமையான ஒரு தெம்மாங்கு பாட்டு ஒண்ணு பாடினாங்க. உண்மையிலுமே காலத்தால் அழியாத பாடல்கள். இப்படி தெம்மாங்கு அப்படி ராகத்தோட பாடிட்டு இருக்கும் போதா நெல் நாத்து நடுறது, இந்த வெயில் வேகாத வெயில் நட்டாலும் கூட ஓரளவுக்கு சலுப்பு தெரியாம இருக்குன்னு சொன்னாங்க. என்னதான் இருந்தாலும் வெயில் வாட்டி எடுக்குது, அந்த வெயில நடவு நடுறங்கிறது சேத்துல இறங்கி பெரிய விஷயம் தானுங்க. இருந்தாலும் கூட இந்த மாதிரி தெம்மாங்கு பாட்டு பாடுறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு அலாதியமான ஒரு பிரியமுங்க. அதை பதிவு பண்ணணுங்கிறக்காக தான் நான் பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த தலைமுறையெல்லாம் பார்க்கணுமுங்க. விவசாய தொழிலாளர்கள்லாம் இந்த மாதிரி தோட்டத்தில் வேலை செய்யும் போது தங்களுடைய வேலை, அதாவது சலுப்பு தெரியாம இருக்கணுங்கிறக்காக இந்த மாதிரி தெம்மாங்கு பாட்டு பாடுறது இயல்புங்க. அந்த அருமையான ஒரு பாடலை நம்ம சேனல்ல பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. குறிப்பா 2K kids எல்லாம் எப்படி நடவு நடுறாங்க, எப்படி பாட்டு பாடிக்கு நடுறாங்கன்னு இந்த வீடியோ பார்க்கணுமுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. பாட்டு நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா 4 பேருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு வைங்க. வாங்க நாமளும் அழகான தெம்மாங்கு பாட்டு வாங்க நாமளும் அழகான தெம்மாங்கு பாட்டு பாடலாமுங்க. எத்தனை மணிக்கு வந்தீங்க?
6:30க்கு வந்துட்டுங்க.
காலையில் 6:30 வந்துட்டீங்களா? ஒரு ஏக்கரா பாட்டு பாடுறீங்களா இல்லையா? நடவு குடிக்கிற பாடலாமா?
நடவு தானே நல்லா இருக்கும்.
ஆமா, நடவு தான் நல்லா இருக்கு. இன்னைக்கு எத்தனை நாள் வந்திருக்கிறீங்க?
9 ஆளுங்க.
9 ஆள். தான் வாங்க, எக்கிருந்தே வாங்க. அப்பதான் நாத்து கொண்டு வர கம்முன்னு போயிரு. குச்சி அடையாளத்துக்கு போடுறதா? எத்தனை அடி குச்சி அது? 4 அடி இருக்குமா? அந்த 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 அகலத்துக்கு ஒருத்தர் நட்டுக்கிட்டு வர்றது. லேட் பண்ணாதீங்க, படிங்க.
ஆமாங்க
எப்படி பவுனாட்டு நடுறீங்களா? அப்புறம் நடவு நடுறதை பார்க்க பார்க்க சித்த பார்க்கலாமான்னு இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்கோ.
ஆ, இங்க சேத்துல கை வச்சா தானே சோத்துல கை வைக்க முடியும் எல்லாருமே.
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
ஒரு வீடு கருகமானி வாங்குற அப்படி வாங்கி அது கோத்துற அப்படி கோர்த்து அவ கழுத்துல போட்டு அது மக கழுத்துல போட்டு அவ கழுத்து சோலிக்கிறையா கண்ணா நூறு மாறி. அடி ரெண்டு விடி கருகமானி வாங்குற அப்படி வாங்கி அது கோத்துற அப்படி கோர்த்து அவ கழுத்துல போட்டு அது மக கழுத்துல போட்டு அவ கழுத்து சோலிக்கிறையா கண்ணா நூறு மாறி. அடி மூணு வெடி கருகமானி வாங்குற அப்படி வாங்கி அது கோத்துற அப்படி கோர்த்து அவ கழுத்துல ஓட்டு அது மக கழுத்துல போட்டு அவ கழுத்து சோலிக்கிதையா கண்ணா நூறு மாறி.
ம் பாடுங்க, நீங்க பாடுங்க.
காது வேற அடைக்குது.
நான் ஈனு கேட்கற பாடுங்க. ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க பார்க்கலாம், சலுப்பு தெரியாம இருக்கிறக்கு நடவு காட்டுல.
நல்லா கொலைய போட்டே போடுக்கா.
போடு போடு.
பழைய பாட்டுனாலும் சொல்லு சொல்லமா,
அதான் சொல்லு, அது கொஞ்சம் இதா இருக்கு.
சொல்லு சொல்லமா, பக்கத்துல நிக்கிறாங்கல்ல.
பாடுங்க.
இந்திராரே சந்திராரே சந்திரார நோக்கி சாச்ச வேலை முடிய, இந்திரார நோக்கி எடுத்த வேலை முடிய, போடுங்கம்மா பண்டுகளா பொண்ணா ஒரு குலவை.
கொலை போடுங்களே மணியக்கா, கொலை போடு.
ஆஹா, குளவி ஓட்டாத்த பாட்டே களை கட்டுது. அடுத்த வரி.
வட்ட கொடை பிடிச்சி கவுண்டர் வாய பார்க்க வராகலாம், வயலும் பயிராச்சு கவுண்டர் வந்த இடமும் தப்பாச்சு, போடுங்கம்மா பண்டுகளா பொண்ணா ஒரு குலவை. முட்டை முட்டை கமஞ்சாரா முருங்கைப்பூ தவையெல்லாம் கொண்டு வந்து இறக்குவாங்க, கவனிச்சு கொண்ட பூ வாடாம பொண்ணுகள் போடுங்கம்மா பொண்ணுகளை பொண்ணா ஒரு குலவை.
கேட்க கேட்க நாம நடவு நடலாமான்றது கீழே இறங்கி.
இன்னும் ஒரு மூணு, இன்னும் ஒரு சொல்லு சொல்லணும்.
இன்னொரு சொல்ல மறந்து.
பாட்டெல்லாம் ஆவணப்படுத்தி வச்சோம்னா அடுத்த தலைமுறை வந்து கேட்டுக்குவாங்கல்ல.
ஆமாங்க ஆமாங்க
எழுதியே வைக்க முடியும். பாடி வச்சா எங்கேயோ நடவு நடுறவங்க கூட பார்த்து படிச்சு பழகிக்குவாங்க.
ஆமாங்க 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 ஆமாங்கோ.
இப்போ இவ்வளோ நடவு நட்டது உங்களுக்கு தெரியல, பாட்டு தான் காரணம். பாட்டு கேட்க கேட்க நாமளே நடவு காட்டில் இறங்கி நடவு நடலாமான் இருக்குதுங்க. அருமையான ஒரு பாட்டு. ஏன் தம்பி பாட்டு போடுறதுக்குனே இப்போ ஆள் இறக்குற, நாளைக்கு 10 ஆள் இறக்குறேன் நடவு காட்டுக்கு.
போடுங்கம்மா அம்மா.
இன்னும் ஒரு பாட்டு போடுங்களேன், கொஞ்சம் சிறப்பு செலவு பண்ணி ஒரு பாட்டை போடுங்க.
ஆ சொல்லு.
ஆமா, வேற பாட்டு சொல்லு. ஒண்ணு ஒரு பாட்டு.
ஏதாவது ஒரு பாட்டை போட்டு விடுங்க.
அருமை கிளி நான் போய் வாரேன் சிறு கப்பலுக்கு, போய் வாரேன் சிறு கப்பலுக்கு.
அம்மாவே அருங்கலியே போய் வரேன் கப்பலுக்கு, நான் போய் வரேன் கப்பலுக்கு.
அம்மாவே அருமை கிளி நான் போய் வாரேன் சிறு கப்பலுக்கு, போய் வாரேன் சிறு கப்பலுக்கு.
அம்மாவே அருங்கலியே போய் வரேன் கப்பலுக்கு, நான் போய் வரேன் கப்பலுக்கு. வாடா கப்பலுக்கு போய் வாருங்கள் முன்னணிக்கு, போய் வாருங்க முன்னணிக்கு.
காத்துங்க அடுங்காத்து நம்ம கப்பாலு மேனு பயணா, கப்பாலு மேனு பயணா.
காத்துதான் கடுங்காத்து தாமாருக்கு போய் வாடா போய் வாடா தம்பி.
நே நன்னா நானே நன்னா தானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
தன்னே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே நானே நன்னா நானே நன்னா.
அப்பாவே சூரியரனா போய் வாரஞ்சிரு கப்பலுக்கு, போய் வாரஞ்சிரு கப்பலுக்கு.
அம்மாவே அங்கலியே நான் போய் வாரங்க கப்பலுக்கு, நான் போய் வாரங்கள் கப்பலுக்கு.
அப்பாவே சூரியரனா போய் வாரஞ்சிரு கப்பலுக்கு, போய் வாரஞ்சிரு கப்பலுக்கு.
அப்பாவே அம்மாவே நான் போய் வாரங்கள் கப்பலுக்கு, நான் போய் வாரங்கள் கப்பலுக்கு.
போய் வாடா எம்மகனா நீ போனோடனே கப்பல் மின்னை நிக்க, போனோடனே கப்பல் மின்னை நிக்க.
போய் வாடா என் மகனே போய் வாரங்கள் கப்பல் மின்னணிக்கு, கப்பலில மின்னடிக்கு.
தன்னை நன்னா நானே நன்னா தன்னை நானே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
அடி தன்னே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே நானே நன்னா நானே நன்னா.
அண்ணாவே அருமக்கிளி நான் போய் வாரஞ்சிரு கப்பலுக்கு, போய் வாரஞ்சிரு கப்பலுக்கு.
அம்மாவே அங்கிளியே நான் போய் வாரங்க கப்பலுக்கு, நான் போய் வாரங்கள் கப்பலுக்கு.
போய் வாங்க எம்பரப்ப நீங்க போனோடனே கப்பல் மின்னை நிக்க, போனோடனே கப்பல் மின்னை நிக்க.
எல்லாத்தையும் கொண்டு நெட்ல போட்டுருங்க.
அம்மா கேரக்டர்ல அக்கா கேரக்டர் நடிச்சு போட்டு விட்டுருமா?
ஆ ஆ ஆமாங்க.
இப்போ நீ நாடகக்காரரே பார்த்துட்டு கூப்பிட போறாங்க.
ஆ அவிய பாட்டு பாட சூப்பரா இருக்குங்க.
பாட்டு படிக்க படிக்க கேட்கலானே இருக்கு.
ஆமாங்க, அவிய பாட்டு படிக்க படிக்க நான் கொஞ்சம் கேட்கலாமான் இருக்கு.
ஆமா, இல்ல நீங்க பாடுனதே அப்பா என்ன பாட்டு என்ன.
அவியெல்லாம் ஆ ஆ ஆடாடா ஐயா.
என்னடா போயிட்டு வரேன்.
ஏதாவது பாடுங்க, ஏதாவது பாடுங்க. இப்ப கூட பாடலாம்.
ஆ ஆ.
ஏ நானே நன்னா அடி நானே ஏழே லைல நானே நன்னா ஏழேலா
தன்னே நன்னா ஏலேல ஏலே நானே நன்னா அடி நானே நன்னா அடி நானே ஏலேல ஏலே நானே நன்னா ஏலேல
ஏழேலா ஏழேலா. அடி வட்ட வட்ட ஏழேல இல பாறையில அடி பாறையில அடி வரகரிசி ஏழேல இல திட்டையில ஏலேல ஏலேல நீ நன்னே நன்னா ஏலேல இல்ல நானே நன்னா ஏ நானே நன்னா அடி நானே ஏலேல இல்ல நானே நன்னா ஏலேல ஏலேல ஏலேல. அடி முறங்குறாடி ஏலேல இல்ல மெத்தையில அடி மெத்தையில அடி உறங்குறாடி ஏலேல இல்ல பாதையில ஏலேல ஏலேல ஏலேல. அடி தன்னே நன்னா ஏலேல இல்ல நானே நன்னா.
உழவு ஓடுறதான தனி சிறப்பு எப்பவுமே.
ஆமாம், இது இல்லாமல் இருந்ததுன்னா என்னமோ வாயை மூடிக்கிட்டு உம்முன்னு.
இப்போ நடவு நட்டதே அவ்வளோ தூரம் தெரியலிங்கிறாங்களா?
ஆமாம்,
பாட்டு பாட மாட்டாங்க. நாளைக்கு வர்ற டிக்கெட்டு பூரா பாட்டு பாடுங்க.
பாட்டு பாடுமா?
ஆமாங்க.
இனி அடுத்த இன்னொரு 4-5 வருஷத்துல.
எப்பா டீயை ஊத்துங்க, குடிக்கிட்டாலா? சூடாக ஊற்றுங்க.
பாதி கொஞ்சம் நெப்பை விட்டுட்டு வந்தாக்க
டீ சாப்பிட்டா தான் தெம்பா குடிச்சேன்.
ஆமாம் ஆமாம், அது ஒன்று ரெண்டு சேர்த்தி வரும்.
ம் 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 டீ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்களா?
ஆமாம், நம்ம வீட்டில்
அப்போ உழ ஓட்டுறவர் கொடுக்கப்பா.
இல்லை இதுனா
எப்படி இருக்கு டீ? ஜம்முன்னு இருக்கா? டீ எப்படி இருக்குதுங்க?
டீ சூப்பரா இருக்குதுங்க.
சூப்பராக இருக்குங்களா?
சூப்பரா இருக்குது.
சுருக்குன்னு ஒரு கிளாஸ் போட்டால் தான் டக்கு டக்குன்னு
ஆமாங்க.
நீங்களும் ஒரு டம்ளர் போடுங்க.
வேலையா
வாங்கிட்டீங்களா?
இருக்குன்னு. எப்படி நம்மளுக்கு எத்தனை ஏக்கரா நடவு நடுதுங்க?
நம்மளது வந்து இப்போ 1.25 ஏக்கரா நடவு மாப்பிள்ள.
1.25 ஏக்கராங்க.
1.25 ஏக்கரா.
என்ன நாற்று அன்னைக்கு நாற்று அதுதானுங்க?
ஆமாங்க, பிபிடி பொண்ணுங்க.
பிபிடி தானுங்க. சரி, எத்தனை நாள் ஆச்சுங்க இன்னைக்கு?
இன்னைக்கோட 28 நாள் ஆச்சுங்க.
28 நாள்.
26க்குள்ள 27 26 25க்குள்ள நட்டுறோம்.
சரிங்க
எல்லாம் வண்டி கொஞ்சம் லேட் ஆகுறது, ஆள் கொஞ்சம் லேட் ஆகுறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க.
சரிங்க சரி.
28வது நாள் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, 30 32 வரைக்கும் நடலாம். ஆனால் நம்மளது ப்ளஸ் என்னங்கன்னா நாற்று வளரல.
நாற்று வளரல.
வளரல அப்படிங்கும்போது
ஆ
உங்களுக்கு நாம வந்து நாத்தாங்காலுக்கு அடியுரமா நாம் எதுவுமே கொடுக்கலைங்க.
ஆ.
இப்போ இதுக்கு மட்டும்தான் 4 நாளைக்கு முன்னாடி அமிர்த கரைசல் வந்து 200 லிட்டர் விட்டுக்கிறோம்.
எது?
இது முடிஞ்ச வரைக்கும் இயற்கையிலே கொண்டு போகலாம்.
ஆ.
ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க சாப்பாட்டுக்கு மட்டும்தான், நம்ம வீட்டு தேவைக்காக தான்.
வீட்டு தேவைக்கு பயன்படுத்துறதா?
இப்போ நம்மகிட்ட இப்போ எல்லாருமே இதனுடைய வர நெல்லை வந்து எல்லாருமே கேட்டுட்டாங்க சாப்பாட்டுக்காக.
ஆ. சரிங்க.
அதனால வந்து நம்ம அட்வான்ஸ் புக்கிங்ல நடுதுங்க.
இப்போவே அட்வான்ஸ் புக்கிங் நடுறீங்க.
இப்போ கிட்டத்தட்ட 7 புதிக்கு நம்ம கிட்ட சொல்லிட்டாங்க, ஆர்டர் வந்திருக்குங்க.
சரிங்க. ஆர்டர் வந்திருக்குது.
அப்படிங்கிறதுனால நாம கொடுக்குற நெல்லை வந்து கொஞ்சம் சிறப்பாக கொடுக்கலாம்.
ஆ ஆ
நம்மளுக்கு வந்து லாபம் இல்லாம போனா கூட அவங்க ஒரு 2 வருஷத்துக்கு வச்சு சாப்பிடுவாங்க.
ஆ.
அதனால வந்து பெருசா மருந்தடிக்காம இது இவ்வளவுதான் நம்ம இதுக்கு போடுற உரம் அப்படிங்கிறது இவ்வளவுதான். அதுக்கப்புறம் மீன் அமிலம் தயாரிச்சு வச்சிருக்கிறோம்.
சரி
அமிர்த கரைசல் இன்னும் 2 நாள்ல நம்ம தயாரிச்சு அது ஒரு அடியுரமா விட போறோம்.
சரிங்க.
முடிஞ்ச வரைக்கும் இயற்கையா கொஞ்சம் செய்யலாம் அப்படின்னு இது வந்து நம்ம நாத்துல பெருசா அடியுரம் எதுவும் கொடுக்காததுனால இப்போ நம்ம அந்த அடியுரமும் வந்து அமிர்த கரைசல் இந்த பேக்டம்பாஸ் இதெல்லாம் போட்டு பண்றதுனால
ஆ. ம். சரிங்க.
கொஞ்சம் பயிர் கொஞ்சம் நல்லா வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு சொல்ல போனா வறுமையில் இருக்கிற ஒரு குடும்பத்துல இருந்து ஒரு பொண்ணு நல்ல வசதியான வீட்டுக்கு போய் வாக்கப்பட்டு போனா எப்படி செழிப்பா இருக்குமோ அந்த கான்செப்ட் மாதிரி இதுல இந்த நட
அதனால அப்போ அங்கே நாற்றுக்கு ஒன்றும் கொடுக்கல, நாற்று உடல ஒன்றும் பெருசாக கொடுக்கல, நாற்றை பிடுங்கி நடும்போது கொடுக்குறீங்க.
கொடுக்கல கொடுக்குறோம்.
ஆ.
இப்போ கிட்டத்தட்ட எல்லாம் அமிர்த கரைசல் விட்டுருக்குறோம். இப்போ மீன் அமிலம் வந்து நாளைக்கு நாளைக்கு விடுவோம்.
ம். ம்.
அப்படிங்கும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பாக வந்து சேருங்கிற நம்பிக்கை இருக்கு.
இந்த மாதிரி தாங்க கிராமத்து நிகழ்வில் நம்ம சேனலில் பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. இது நல்லா இருக்கே, சூப்பராக இருக்கே அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக இந்த வீடியோவை அனுப்பிச்சி வைங்க. நிச்சயமாக அதெல்லாம் பார்க்க வேண்டிய வீடியோ ஒரு ஆவணமுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.